வணக்கம், நான் உங்கள் கரண், France ல இருந்து இன்றைக்கு வேலையில் இருக்கிறேன். நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்போ இன்றைக்கு வந்து என்னோட சேர்த்து உங்களையும் ஒரு ரவுண்டு வெளியில் கூட்டிகிட்டு போக போகிறேன். முக்கியமாக வந்து France இல் உள்ள உறவுகளுக்கு நான் அந்த பஸ் லைசன்ஸ் சம்மந்தப்பட்ட பதிவுகள் போட்டுருக்கிறேன். நிறைய பேருக்கு ஆசை இருக்கலாம், வெளிநாட்டில் வந்திருக்கிறீங்க. அது எல்லா இடத்துலையும் நான் பெரும்பாலும் நான் சொல்கிறது வந்து France இல் உள்ள உறவுகளுக்கு. என்ன சொன்னால், நான் இங்கே பஸ் ஓடிக்கொண்டிருக்கிறதுனால வந்து கடந்த ஏழு வருஷமாக பஸ் ஓடிக்கொண்டிருக்கிறேன். அப்போ இது இது சம்மந்தமாக நிறைய விஷயங்கள் வந்து சில நேரத்தில் வந்து அவர்கள் வந்து இந்த பிரெஞ்சு மொழி பிரச்சனையால், பாச பிரச்சனையால் கொஞ்சம் பயந்து கொண்டிருப்பினேன். உங்களுக்கு ஓரளவு பாச தெரிஞ்சால் கண்டிப்பாக வந்து நீங்கள் முயற்சி செய்தால் அதுக்கான பலன் கிடைக்கும். அதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், நீங்கள் உங்களோட கார் லைசன்ஸ் முக்கியமாக தேவை. கார் லைசன்ஸ் இருந்தால் தான் பஸ் லைசன்ஸ் எடுக்கலாம். முயற்சி செய்யுங்கள். உங்களோட அதாவது அது சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது விஷயம் தெரியணும்னு சொன்னால் ஃபேஸ்புக்கில் வந்து உள்ள வந்து உங்களோட நம்பரை போட்டீங்கன்னு சொன்னால் நான் ஃபோன் பண்ணி உங்கள்கிட்ட வந்து அது சம்மந்தமான விஷயங்களை கதைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சது என்ன சொன்னால், நானும் வந்து நாற்பத்தொம்பது வயசு வரைக்கும் வந்து கார் லைசன்ஸ் எடுக்காம தான் இருந்தேன். பிறகு நாற்பத்தொம்பது வயசு பிறகு தான் கார் லைசன்ஸ் எடுத்து ஐம்பத்தி ரெண்டு வயசுல பஸ் லைசன்ஸ் எடுத்தது. அப்போ அந்த மாதிரி இருக்கைக்குள்ள வந்து எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை நாலு பேருக்கு சொல்றதுல வந்து ஒன்றும் பிழை இல்லை தானே. அதனால தான் இதை பதிவுல போடுறது முக்கியமாக France இல் உள்ளவர்களுக்கு. அதோட பார்த்தீங்கன்னா சார், இன்றைக்கு வந்து என்னோட தங்கச்சி வந்து ஜெர்மன்லேருந்து வந்திருக்கான். அப்போ ஏழு வருஷத்துக்கு பிறகு இங்கே இப்போ நான் பஸ் ஓடுறது முதல் தடவை. அப்போ என்னோட வந்து பஸ்ஸில் தங்கச்சியும் பயணம் செய்கிறான். அப்போ அது வந்து ஒரு சந்தோஷம். சகோதரம் வந்து ஜெர்மன்லேருந்து இப்போ என்ன தேடி வந்திருக்கிறான். அதில் அது நினைக்கல வந்து ஒரு சந்தோஷம். வேற என்ன, தொடர்ந்து பதிவுகளை பாருங்கோ. உங்களுக்கு ஏதாவது வந்து இது சம்பந்தமா ஏதாவது தேவைன்னு சொன்னா கண்டிப்பா என்ன வந்து தொடர்பு கொள்ளுங்க. என்னால முடிஞ்ச தெரிஞ்ச விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்றேன், அவ்வளவுதான். தொடர்ந்து பயணிக்கிறேன், நீங்கள் பாருங்க.
பஸ் எடுத்தாச்சு, கிராமத்துக்குள்ளால போகணும். இப்போ வந்து டிப்போவிலேருந்து பஸ் எடுத்துக்கொண்டு கொஞ்சம் தூரம் போகணும். அதனால் வந்து இப்போ வந்து நீங்கள் வந்து நான் போகிற ஊர்கள், நான் வேலை செய்கிற இடம், அதை நோக்கி தான் போய் கொண்டிருக்கிறேன். இது ஒரு ஒரு கிராமத்துக்கு போகிறேன். இந்த கிராமத்துலேருந்து தான் அப்புறம் அங்கேருந்து பஸ் எடுத்துக்கொண்டு கிராமத்துலேருந்து ஒரு மூன்று கிராமம் உள்ளே வந்து சிட்டிக்குள்ளே வந்துட்டு சிட்டியால் எடுத்துக்கொண்டு திருப்பி இன்னொரு நாலு அஞ்சு கிராமத்துக்குள்ளே போகணும்.
கிட்டத்தட்ட இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஒரு நாற்பது நிமிஷம், அந்த பக்கம் ஒரு முப்பது நிமிஷம், ஒரு ஒரு மணி தளத்துக்கு மேலே வந்து போகணும். ஒரு ஒரு ட்ரிப் ஒரு ட்ரிப் போயிட்டு வர ரெண்டு மணி நேரம், ரெண்டரை மணி நேரம் ஆகும். அப்போ நான் இன்றைக்கு இந்த லைன் பஸ் ஓடைக்குள்ள வந்து ஒன்றரை ட்ரிப் ஓடணும். அப்புறம் இதை முடிச்சு கொண்டு திருப்பி ஒரு ரெண்டு மணி நேரம் ஓய்வு. அதுக்கு பிறகு மறுபடியும் அடுத்த ட்ரிப் ஓடணும். வாங்க பார்க்கலாம்.
ஹலோ, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு வந்து என் அண்ணர் ஒரு பஸ்ஸில் நான் ஏறி இருக்கிறேன். ஏழு வருஷத்துக்கு பிறகு நான் இப்போ அண்ணர்கிட்ட வந்திருக்கிறேன். சந்தோஷமாக இருக்குது. நான் நிறைய பஸ்களில் ஏறி இருக்கிறேன். ஆனால் ஒரு சகோதர மூடைக்கு எங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படி ஒரு சந்தோஷம் என்ன, என் அண்ணையும் இந்த நாட்டில் வந்து இப்படி ஒரு லைசன்ஸ் எடுத்து அவற்றையில் ஏறி போகிற ஒரு பெருமை என்ன. எல்லா டேலண்டும் இருக்குது என் அண்ணனுக்கு, எல்லாமே இருக்குது. அப்படியான ஒரு அன்பான உறவு, அந்த உறவை தேடி நான் வந்திருக்கிறேன். எனக்கு சரியான சந்தோஷம். இதை தவிர வேறு ஒன்றும் தேவையில்லை. இந்த அன்புக்கு தான் நான் அடிமை, வேறு ஒன்றுமே இல்லை. நன்றி.
இது பார்த்தீங்கன்னு சொன்னால் சிட்டியிலேருந்து கிராமத்துக்கு போகும். அப்போ அதுக்கு வந்து கொஞ்சம் ஹைவே பெரிய ரோடு எடுக்கணும். ஓடி ஒரு பத்து கிலோமீட்டர் ஓடி பிறகு வந்து கிராமத்துக்குள்ளே போகணும். சிட்டிக்குள்ளே இருந்து எடுத்தால் எப்படியும் ஒரு இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு கிராமங்களால் போய் கடைசியாக ஒரு கிராமத்தில் நின்றுட்டு பிறகு திருப்பி எடுத்துகிட்டு வரணும். அப்படி தான் இப்போ போய் கொண்டிருக்கிறேன். நேரம் கிடைக்கும்போது வேறு வேறு வீடியோக்கள், இது சம்மந்தமான வீடியோக்கள் வந்து சும்மா போடலாம். அதே நேரத்தில் வந்து நான் பெரும்பாலும் இதில் நெடுகலும் சொல்கிறது தான், எங்களோட உறவுகள், France இல் உள்ள உறவுகள் வந்து இந்த பஸ் சம்மந்தமாக, பஸ் லைசன்ஸ் எடுக்கிற சம்மந்தமாக ஏதாவது உங்களுக்கு வந்து உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னு சொன்னால் கண்டிப்பாக கார் லைசன்ஸ் இருந்தால் நீங்கள் முயற்சி செய்யலாம். அதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. என்ன சொன்னால் நிறைய பேருந்து ஓட்டுநர்கள் இப்போ தேவை. வெளிநாடுகள்லேருந்து கேட்குறீங்க, நான் அது அதை பற்றி எனக்கு தெரியாது. நான் France இல் உள்ள உறவுகளுக்கு தான் முக்கியமாக இதை சொல்லி கொண்டிருக்கிறேன். ஏன்னா நானும் அதுக்குள்ளே இருக்கிறனால வந்து அது சம்மந்தமாக அதை சொல்லணுன்றதுக்காக தான் அடிக்கடி போட்டு கொண்டிருக்கிறேன்.
வேலை முடிஞ்சு டிப்போக்கு வந்தாச்சு. பஸ்ஸை பார்க் பண்ணி போட்டு நன்றி எல்லாருக்கும் நன்றி. முடிஞ்ச வரை France இல் உள்ள உறவுகள் உங்களுக்கு எதுவும் பஸ் லைசன்ஸ் சம்மந்தமாக ஏதாவது விவரம் வேணும்னு சொன்னால் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். கண்டிப்பாக என்னால் முடிஞ்சது எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். வேறு என்ன, என்ன ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.